அனைவருக்கும் வணக்கம். Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா, உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து கட் ரோடு பேஸிலிருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சேரிமலையிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு 2.5 ஏக்கர் அருமையான செம்மண் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வயசு ஆச்சுங்க. இன்னும் இப்போ தான் ஒரு ஒரு முறை பாலை வர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸு, தனி கிணறுங்க. இதுதான் கிணறுங்க. தண்ணி பாருங்கள், மேலால தண்ணி நிற்கிது. மிக மிக செழிப்பான ஏரியாங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் தோப்புங்கிறதே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், அருமையான செம்மண், சுற்றி வரம் ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. அருமையான தோப்பு நிறைந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மரத்துக்கெல்லாம் ஒரு 3 வயசு ஆச்சுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இந்த மாதிரி தோப்பு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க தோப்பு. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலிருந்து 6 கிலோமீட்ரு வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளதாக வருங்க. கட் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோப்பாக வச்சுக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான தோப்புங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், பூரா கொத்தமல்லி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூரா விவசாயம் பண்ணுறதுக்காக பூமி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பூமி பாருங்கள், எவ்வளோ செம்மண் பூமி. நம்மளது அட்ஜாயிண்ட் பூமிங்க. பாருங்கள், இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. அருமையான தோப்பு. ஒரு 2.5 ஏக்கரை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பியூட்டிங்க. இந்த தோப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் தோப்பு வேணுங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அருமையான தோப்புங்க. இதுதான் நம்மளுக்கு தடம்ங்க. இது வந்து எல்லாத்துக்கும் காமனான தடம். ஒரு 20-30 தோட்டத்துக்கு காமன் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 53 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. நன்றி, வணக்கம்.